சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் அய்யனார் கோயில் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இருபத்தி ஆறு ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ தர்மபுல்லணி அய்யனார் கோயில் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் சிவகங்கை சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் பத்து ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் பதினாறு ஜோடிகள் என மொத்தம் இருபத்தி ஆறு ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடு எட்டு மைல் தூரமும், சின்ன மாடு ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர்.